பரோட்டா முட்டை மாஸ். புதுக்கோட்டையில் ட்ரெயின் ஏறி திருச்சி வந்தாச்சு. படியில் தான் உட்காரணும். இதில் உட்காந்தேன். இப்போ திருச்சியிலேருந்து சென்னை வரைக்கும் போகணும். வணக்கம் நாட்டாம. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னை போக போகிறோம். சென்னைனா எப்படி போக போகிறோம்னா, நம்ம ஊரில் வந்து நைட்டு ஒம்போதரை மணிக்கு பஸ்ஸு, புதுக்கோட்டையில் இருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ட்ரெயின். அதனால் ஒம்பதரை மணிக்கு போயிட்டு அங்கே இறங்கிட்டு சாப்பாடு வாங்கிக்கிட்டு அப்படியே நேராக ஜங்ஷனில் போய் சாப்பிட்டுப்புட்டு அங்கேருந்து நம்ம ட்ரெயின் ஏறி சென்னை போக போகிறோம். சென்னையில் ஒரு முக்கியமான வேலை, காசிமேடு வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. போயிட்டு அந்த வீடியோ தான் இப்போ கண்டினியூவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதுக்கோட்டை ஜங்ஷன், இது என்ட்ரன்ஸு. இங்கிட்டு பைக் பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே உள்ளே போவோம் வாங்க. டிக்கெட் எடுக்கணும், பல வேலைகள் இருக்குது. இன்னும் சாப்பிடல, ஃபுல்லாக வேலை நடக்குது. நோண்டி போட்டிருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸு செட்டிங் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பானை இருக்குது, தண்ணி பைப்பில் தண்ணி ஊற்றுற மாதிரி. இது வந்து புதுக்கோட்டை டு தாம்பரம் டிக்கெட் எடுத்தாச்சு. அப்படியே பிளாட்ஃபாரத்துலேயே உட்காந்து சாப்பிட வேண்டியது. புதுசாக கட்டியிருக்காக. டைல்ஸ்லாம் முன்னாடி பார்த்தேன், இல்லை, இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. எப்படி இருக்காருங்க பல பலான்னு. நல்லா டெவலப்மெண்ட்டு புதுக்கோட்டை ஜங்ஷன் நல்லாயிருக்கு. ஒரே ஒரு கூட்ஸ் வண்டி, அதாவது சரக்கு ஏற்றி வர வண்டி நிற்கிது. ஆனால் நம்மகிட்ட வந்து அன்ரிசர்வேஷன் கண்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்து கடைசியில் ஏறணும். இப்போ வந்து இந்த இடத்துல உட்காந்து சாப்பாடை போடுவோம். பேக்கில் சாப்பாடு வச்சு என்ன ஆச்சுன்னு தெரியல, பேக்கு ஓப்பனாக இருக்குது. ஐயோ குழம்பு உடஞ்சிருச்சுங்க. தண்ணி கேன் மற்றபடி ஒன்றும் இல்லை. நல்லபடி ட்ரெஸ்ஸில் ஊற்றலை, குழம்பு உடஞ்சி ஊற்றி கிடக்கு. பாப்பா என்னன்னு நிலவரம் என்னன்னு. ஓ ஷே, உடஞ்சி ஊற்றிருச்சு.
கவர்லேயே ஊற்றிருச்சு, கீழே விழுந்துச்சு. எனக்குள்ளே எனக்கு டவுட் இருந்துச்சு, இருந்தாலும் பார்ப்போம். இப்போ நான் என்ன சாப்பிட வாங்கியிருக்கேன்னா, நாலு பரோட்டா வாங்கியிருக்கேன், முட்டை மாஸ் முட்டை மாசு முட்டை மாசு வாங்கினேன். புதுக்கோட்டை ஜங்ஷனில் உட்காந்து சாப்பிட்றேன். முட்டை மாசு எப்படி இருக்குன்னு தெரியலை, பார்ப்போம். கலர்ஃபுல்லாக இருக்குது. பரோட்டா முட்டை மாசு புதுக்கோட்டை ஜங்ஷனில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உட்காந்து சாப்பிட போகிறேன். எனக்கு முட்டை மாசோட குளம் அந்த பரோட்டா கொடுக்குற சால்னாவை விட இந்த முட்டை மாசு பரோட்டா அதை ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. முட்டை மாசுக்கும் இந்த பரோட்டா, அது பரோட்டா கொஞ்சம் சூடாக இருக்கணும், அப்படி வாங்கி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆஹா, அற்புதம். புதுக்கோட்டையில் ஒரு லோக்கல் கடையில் வாங்கினேன், நல்லா தான் இருக்கு, குறையெல்லாம் சொல்ல முடியாது. நான் எப்போவுமே முட்டை மாசு பரோட்டா எங்கே வாங்கினாலும் அதுதான். ஏன்னா ஆம்லெட் வாங்கி ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்க, அப்படியே பரோட்டாவை பிச்சு அந்த முட்டை மாசில் கொஞ்சம் தொட்டு அப்படியே எடுத்து கொஞ்சம் அப்படியே சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டு, நல்லா இருக்குது. அதுவும் இந்த மாதிரி ஜங்ஷனில் உட்காந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் நல்லாயிருக்கும். சிங்கிள் மாசு இருபது ரூபாயாம், ஃபுல் மாசு வந்து நாற்பது ரூபாயாம். நான் ஃபுல் மாசு கொடுங்க, நாற்பது ரூபா தானே, அஞ்சு நாலு பரோட்டா நாற்பது ரூபா, ஃபுல் மாசு ஒன்று. வாரு மஜாவாக இருக்குது. ம் கலர்ஃபுல்லாக இருக்குது. புதுக்கோட்டை ஜங்ஷன். இப்போ புதுசாக அந்த டைல்ஸ் எல்லாம் புதுசாக போட்டிருக்கா, ஃபுல்லாக கட்டியிருக்கா. உங்களோட ஒரு பையன் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. கூட்ஸ் வண்டி நிற்கிது சரக்கோட. இது பின்புறம், இங்கிட்டு தான் நமக்கு ட்ரெயின் வரும்.
இது ஃப்ரெண்டு அங்கே தான் டிக்கெட் எடுத்துகிட்டு ஏறி வந்தோம். பார்ப்போம், வரட்டும், ட்ரெயின் வரட்டும், காட்டுறேன் அப்படியே வரிசையில் பார்ப்போம். புதுக்கோட்டையில் ட்ரெயின் ஏறி திருச்சி வந்தாச்சு. திருச்சி ஜங்ஷனு உட்கார இடம் இல்லை, சரியான கூட்டம், என்னன்னு தெரியலை, அவ்வளோ கூட்டம். காப்பிக்காரர் எப்படி வியாபாரம் பார்க்குறாருன்னு பாருங்கள், அருமையாக வியாபாரம் பார்க்குறாரு. காப்பி இல்லை, கடுமையான கூட்டம். பாத்ரூமில் தான் உட்காந்துருக்கோம். இந்த படியில் தான் உட்காரணும். இதில் உட்காந்தேன். இப்போ திருச்சியிலேருந்து சென்னை வரைக்கும் போகணும். வேறு என்ன பண்ணுறது, அன்ரிசர்வேஷனில் வந்து அந்த நிலமை தான். காப்பிக்காரர் தான் கல்லா கட்டுறாரு. சரியான கூட்டம். வண்டி கிளம்ப போகுது. வண்டி கிளம்பிருச்சு. எப்படி போகுதுன்னு பாருங்க. ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ். காவல்துறை உங்கள் நண்பன். திருச்சி ஜங்ஷன் நல்லா இருக்கு. பல பல பலன்னு மின்னுது. ஒரு பெரியவர் வராரு. ஜெகஜோதியாக இருக்கே, நல்லா இருக்கு கடையெல்லாம். உணவகம். இதுதான் என்ட்ரன்ஸ் கேட்டு வெளியில் போகிறது திருச்சியிலேருந்து. பால் நிலையம்.
அடுத்த ஸ்டாப் விருத்தாச்சலம் தான். எவ்வளோ தூரம் இருக்குது? கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் பாருங்க. பிளாட்ஃபாரம் மாதிரி போகுது. திருச்சிராப்பள்ளி சந்திப்பு.